Tamil சினிமாவில் ஒரு துணை நடிகராக அறிமுகமாகி இப்போ பிரபல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தராக இருக்கிறவர் தான் நடிகர் விஜய் சேதுபதி. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் ஃபுல்லா ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட நடிப்புல வெளியான பெரும்பாலான படங்கள் வந்துட்டு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. சமீபத்துல கூட இவர் நடிப்புல வெளியான 96 படம் வந்துட்டு ஒரு காதல் காவியமா அனைவராலும் கொண்டாடப்பட்டுச்சு. இந்த நிலையில அருண்குமார் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி அஞ்சலி நடிச்சிட்டு வர படம் தான் sindhubaadh. வாசன் மூவிஸ் மற்றும் கே புரொடக்ஷன்ஸ் நிறுவனங்கள் தயாரிக்கும் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் வெளியான sindhubaadh படத்தோட டீசர் வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கி இருந்துச்சு. மேலும் இந்த படத்துல விஜய் சேதுபதியோட மகன் surya வும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. படப்பிடிப்பின் போது விஜய் சேதுபதியும் அவரோட மகன் surya வும் சண்டை போட்டுக்கொள்ளும் வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், sindhubaadh படத்துக்காக நீங்க யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பண்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.